கல்யாணமே போராட்டமாக இருக்கும். அதுவும் லவ் பண்ணுறேன் ஜவ் பண்ணுறேன்னு பண்ணிட்டான்னா அவ்வளோதான், அந்த ஒரு கல்யாணமே அவனை உட்கார வச்சிரும். எங்கே அவன் முதல்ல வீட்டில் பர்மிஷன் வாங்க முடியாது, அவன் வீட்டில் ஒத்துக்க மாட்டான், என் வீட்டில் ஒத்துக்க மாட்டான், ஒரே ரன்னிங் ரேஸ் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எவ்வளோவா இதை பிர அந்த அந்த ஃபுல் நிகழ்ச்சியை அந்த பெண்ணை திருமணம் பண்ணுறது தான் இருக்கும். அப்புறம் திருமணம் பண்ண பிறகு கசந்துரும், ரொம்ப நாள் நிற்கிறது இல்லை இல்லையா, உலக சிநேகிதம் இதெல்லாம். திருமணம் எங்க ரெபேக்காளுடைய திருமணம், தேவனுடைய மனுஷன் முன்னே போகிறான், அந்த பெண்மணி நிரூபிக்கிறா, சகிப்புத்தன்மை உள்ளவளாய் பெண் காணப்பட வேண்டும். கிறிஸ்துவின் மனவாட்டி தெரிந்து கொள்ளுங்க. சபையார் ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களுக்கு சேர்த்து சொல்லப்படுது. உங்களுக்கு சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். உங்களுக்கு ஏதேன் ஒருத்தர் ஆசீர்வாதம் வேணும்னா பூமி ஒழுங்கின்மையாக தான் இருக்கும். நீங்கள் போகிற வீடு வித்தியாசமாக தான் இருக்கும். நம்ம வீடு போல இருக்கும்னு நினச்சேன் ஐயா, எங்கள் அம்மா போல இருப்பாங்கன்னு நினச்சேன். அது மாமியார் மாமியார் எப்பவுமே அம்மாவாகாது, வயசு ஒன்றா ஒன்றா இருக்கும். நீங்கள் நினைவுகள் எல்லாம், உங்களுடைய நினைவுகள்லாம் உங்கள் அம்மா வீட்டில் வச்சுட்டு போயிடுங்க. பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும். வாழ போகிறவர்கள் பெண்கள் தானே, ஆண்களுக்கு என்ன நினைக்காதீங்க. எல்லாருக்குமே இந்த பக்கம் இருக்கணும். புது குடும்பத்தோடு நம்ம போகிறோம். ஒவ்வொருவருடைய மனநிலை வித்தியாசமாக இருக்கும், ஒவ்வொரு பொருளாதார பின்னணியும் வித்தியாசமாக இருக்கும். ஒரு அளவுக்கு பார்த்து தான் திருமணம் செய்கிறாங்க. பொருளாதாரத்தை முழு ஸ்டோரி தெரியாது. தெரிஞ்சால் நிறைய பேர் பொண்ணு கொடுக்க மாட்டான், நிறைய பேர் பொண்ணு எடுக்கவும் மாட்டான். இது வந்து நடைமுறை சிக்கல். இங்கே போகிறாங்க, அவங்க வீட்லேயும் வந்து தீவனம் இருக்குது, அவங்க வீட்லேயும் ஒட்டகம் இருக்குது. இந்த பழக்கம் சொல்கிறேன். உங்கள் வீட்லேயும் கார் இருக்குது, எங்கள் வீட்லேயும் கார் இருக்குது. அந்த கார் வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியணும். இந்த திருமணம் பாருங்க, இந்த பெண்மணி கல் வீட்டிலே வாழ்றா ரெபேக்காள், ஈசாக்கு கூடாரத்திலே வாழ்றார். அவங்க தேசாந்திரியா இருக்கிறாங்க. எப்போ என்ன டென்ட்டை தூக்கின்னு போயினே இருப்பாங்க கூடாரத்தை. ஆனால் இந்த பெண்மணி கர்த்தருடைய நாமத்தில் வந்து திருமணம் நடக்கிறது. சாராளுடைய கூடாரத்துக்கு, தன் தாயினுடைய கூடாரத்துக்கு போய் ஈசாக்கு ஆறுதல் படுத்துகிறாள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ என்ன நடக்குதுன்னாக்கா, பெண்கள் உள்ளே போய் வாழ்க்கைப்பட உள்ளே போன உடனே ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும்னு நினைப்பாங்க. ஆமாம், வீடு இது இப்படி இருக்கணும், அது அப்படி இருக்கணும், அது இப்படி இருக்கணும், இது மேஸ்திரியா இல்லை இது என்ன ஆர்கிடெக்டான்னு தெரியாது. போய் அப்போ தான் இறங்கி இருக்குது அம்மா. உடனே ஃபோன் அடிச்சு வீடியோ கால் எல்லாத்தையும் காமிச்சு அது எல்லாத்தையுமே ரெனோவேட் பண்ணணும்னா முடியுமா? மாப்பிள்ளையை தான் மாற்றி ஆகணும். அப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் டென்ஷன் ஆகிடுவாங்க, என்னடா இது வந்து வராதுமே, இதை மாற்று அதை மாற்று அதை மாற்று அதை மாற்று இதை மாற்று, எல்லாமே உண்மையாகவும் இருக்கலாம், எல்லாமே சுகாதார அடிப்படையில் கூட இருக்கலாம். கொஞ்சம் அமருங்கள். கூடாரத்தில் போய் முதல்ல ஈசாக்குக்கு ஆறுதலாக இருங்க. தாவீதுக்கு பெரிய ஷாக்.